நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஆண்ட ஜாதி பேண்ட சாதிக்கலாம், நீ முடிஞ்சால் வீடியோ தூக்க வைங்க. அந்த society paavangalஐ முடிஞ்சால் நீங்கள் தூக்கிடுங்க. ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு சப்போர்ட்டாக நான் நீங்கள் பேசுகிறது மாதிரியும் நான் இல்லைங்கிறது மாதிரியுமா இந்த கான்வர்சேஷன்ஸ் இருக்குது. நான் அப்படி கிடையாது. இதை சவாலாகவே நான் சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன்.
டெலிட் பண்ண.
உங்களால் இந்த வீடியோவை டெலிட் பண்ண முடிஞ்சிருச்சுன்னா டெலிட் பண்ணிட்டீங்கன்னா நாமும் போகிறத விட்டுறோம்.
ம்.
திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு சேர்த்துருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியாக இது என்ன போச்சு, அது இதை விட ஜாஸ்தியாக போச்சு. முடிச்சு போடுறதுன்னு இல்லை, வீடியோ தூக்குறதை பற்றி பேசிகிட்டு இருக்கு. இந்த ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைலாம் இருக்குது இல்லையா, அந்த பரம்பரைக்கு வந்து நீ ஆண்ட பரம்பரைன்னா உனக்கு மேலே ஒரு படிவில் மேலே நிற்கிற ஜாதி, அவன் உனக்கு மேலே ஜாதின்னா உனக்கு மேலே ஒரு ஜாதி இல்லாமல் இருந்ததுன்னா ரைட்டு. உனக்கு மேலே ஒரு ஜாதி இருக்குன்னா நீ கீழ் ஜாதி போய் தானே. நீங்கள் வந்து பறையரை வந்து கீழ் ஜாதின்னு நினச்சிடாதீங்க. பறையனுக்கு கீழே இன்னும் ஜாதிகள் இருக்குது.
நான் வந்து மேலும்
தாழ்த்தப்பட்டவனு தாழ்த்தப்பட்டவன் தான் நீ அப்படிங்கிற அந்த படிநிலை இருக்குங்கிற. அவன் தங்கச்சியை அவனால் அவன் லவ் பண்ணுறது ஏற்றுக்க முடியல. ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு ஊருக்குள்ளார நடந்த ஒரு சம்பவத்துக்கு கொலை எங்கே நடக்கலைங்கிறீங்க. அவங்க இப்போதான் கருத்தை பதிவு பண்ணுறாங்கன்னு இல்லை, அவங்க பொழப்ப அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதை தொட்டாலும் கான்ட்ரவர்சியாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட அவங்க வந்து சமுதாயத்துக்கு கருத்து சொல்லணும்னு அந்த மாதிரி வந்துடாதீங்க. அவங்கள பார்த்தாவே உண்மையிலேயே எல்லா பொம்பளைங்களுக்கும் இப்போ பிடிச்சி போகுது. டிவி சீரியலை பார்க்காம இவங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மிளகா பொடி போடுறதும் போலீஸ்காரங்க கட்டி வச்சதுக்கு என்ன வித்தியாசம் இருக்க போகுது?
ம்.
அஜித்துன்னு ஒருத்தன் செத்தான்ல, கட்டி வைக்காம அடிச்சிருங்களா? இவங்க ரெண்டு பேர்த்தையும் மிக்ஸ் பண்ணி நான் ஜாதி ரீதியாக ஒரு படம் எடுத்து வச்சிருக்கேன். நான் ட்ரெய்லர் கூட உங்களுக்கு கொடுக்குறேன், முடிஞ்ச அந்த இதில் போட்டு விடுங்க.
கம்யூனிட்டி பயப்படுறவன் நம்ம சாதியில் இருக்கக்கூடாதுடா. பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறப்ப என்னைக்கு ஜாதியை கேட்காம இருக்கானுங்களோ அன்னைக்கு தான் இந்த சண்டை நிற்கும்.
பொம்பளைங்க பார்க்க வேண்டியதெல்லாம் ஆம்பளை உட்காந்து பார்த்துட்டு ஏன்டா டென்ஷன் ஆகுறீங்க?
வளர்ச்சி.
அவர் திட்டுறாரு சொல்லி நான் திட்டிட்டு இருக்கேங்க. ஏன் இல்லை, நான் அப்படியே தானே இருக்கேன், அந்த ஆள் பெரிய ஆள் ஆயிட்டாரா? ஆமா, ரஜினி அடிக்கடி நான் பேசுறேங்க, ஆக முடியலங்க.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் Nandhavanam Nandhakumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
society parithabangal அப்படின்னு சொல்லி parithabangal சேனலில் society paavangalனு சொல்லி ஒரு வீடியோ போட்டு அது தொடர்ச்சியாக விமர்சனத்துக்குள்ளாகி என்னென்னா ஒரு இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை பற்றி ரொம்ப எப்படி அவங்கள புண்படுத்துகிற மாதிரி, இந்த சாதிய வெறியர்களை புண்படுத்துகிற மாதிரி ஒரு தரமான வீடியோவை போட்டிருந்தாங்க gopi sudhakar. இதை வந்து நீக்கணும், சமுதாயத்துக்குள்ளே இன்னும் வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குன்னு ஒரு வழக்கறிஞர் வந்து புகார் கொடுத்துருக்காரு கோவையில். பல்வேறு தரப்பினர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, காமெடி பீஸுங்க இவனுங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் அந்த வீடியோவை பார்த்தா இவங்க செய்யக்கூடிய அட்டூழியங்களை தோலுரித்து காட்டின விஷயந்தான் அது. ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை கூட ஒரு மீடியாவில் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் gopi sudhakar அவங்கள வந்து பொது வெளியில் வந்து மிரட்டுறது, அசிங்கமாக திட்டுறது. ஆனால் மக்கள், பெருவாரியான மக்கள் வரவேற்று பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை பார்க்குறீங்க?
அதாவது பாப்புலாரிட்டியில் இருக்கிறவனை பற்றி அவனை பற்றி நம்ம பேசுகிறது எல்லாமே இது பண்ணுறதுங்கிறது நம்மளும் பாப்புலாரிட்டி ஆகணுங்கிற நோக்கம்தான் அதில் இருக்கிறது.
பாப்புலாரிட்டியை தாண்டி ஒரு சமூக கருத்தை பதிவு பண்ணுன்ற ஒரு நோக்கமும் இருக்குல்ல.
அவங்க கருத்தை பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்க இப்போ தான் கருத்தை பதிவு பண்ணுறாங்கன்னு இல்லை, அவங்க பொழப்ப அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க எதை தொட்டாலும் கான்ட்ரவர்சியாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட அவங்க வந்து சமுதாயத்துக்கு கருத்து சொல்லணும்னு அந்த மாதிரி வந்துடாதீங்க.
ம்
அவங்களோட எல்லா வீடியோவும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கண்டென்ட்டு வித்தியாச வித்தியாசமாக போடணும். நாட்டு நடப்பில் இருக்கிறத எடுத்து அதை த்ரோ பண்ணுறது தான்.
வித்தியாசமாக போடுறாங்க.
அது வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அது பார்க்கறதுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா சமுதாயத்துக்கு நல்லொழுக்கமான ஒரு கருத்தை சொல்கிற இடத்துக்கு நவுறுதுங்கிறது மாதிரி.
ஆனால் இங்கே பணம் கொடுக்குறாங்க மக்கள் வந்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோவில் பணம் கொடுத்து பாராட்டுறாங்க.
சந்தோஷம் அதானே தேவை. ஒரு நடிகனுக்கு காசு கொடுக்கறத விட இவங்களுக்கு காசு கொடுக்கறது நல்லது தானே.
ம் ம் அப்போ நல்லதுன்ற ஒரு இடத்துக்கு நீங்கள் நவுறீங்க.
அவங்கள பார்த்த அதாவது நல்லதுங்கிறதுனா நான் எப்படி நல்லதுன்னு சொல்கிறேன்னா, அவங்கள பார்த்தாவே உண்மையிலேயே எல்லா பொம்பளைங்களுக்கும் இப்போ பிடிச்சி போகுது.
ம்
ஆமாம், டிவி சீரியலை பார்க்காம இவங்கள பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஆமாம், சீரியஸாக புரியல, அவங்க அழகாக இருக்காங்களான்னு நான் திருப்பி திருப்பி பார்த்தேன்.
ம் லேடிஸ் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க.
ஆமாங்க, லேடிஸ் ஃபேன்ஸுன்னா ஃபேன் சுற்றுற அளவுக்கு இருக்குது.
ம் ஓகே.
ஆமாம், அவ்வளோ ஃபேன்ஸு. ஏன்னா இது என்ன அஜித்துக்கு என்ன விஜய்க்கு என்ன, ஆமாம், அவங்களுக்கு இருக்கிற ஃபேன் வந்து பயங்கரமான ஃபேனாக இருக்குது.
ம்
என்னடா அப்படி என்ன ஒரு நடிகர்கிட்ட இல்லை இருக்கிற அழகு கூட இல்லை, அந்த பாடி பில்டிங் அப்படியாவது இருக்காங்களான்னு பார்த்தா அப்படியும் இல்லை.
ம்
எதை வச்சு இவங்களை பிடிக்குது? அதுவும் அவங்களாம் வந்து நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம் இப்படி இருக்கக்கூடாதா, நம்ம புருஷன் இப்படி இருக்கக்கூடாதா அப்படின்னு ஏங்குற அளவுக்கு.
இல்லை, அந்த பார்வையை நீங்கள் வைக்கிறீங்க. ஆனால் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, யதார்த்தத்தை எடுத்து கண்டென்ட் ஆக்குறது. என்னென்னா, அண்மையில் கூட சண்டே ஆனால் கிரிக்கெட் விளையாட போயிடுவான் அப்படின்னு ஒரு மனைவி புலம்புற மாதிரி ஒரு வீடியோவை ரெடி பண்ணுறது. அப்புறமா வீட்டில் அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்கள் அந்த யதார்த்தத்துக்குள்ளே போயிட்டு அது கண்டென்ட் பண்ணுறதுனால அவங்க ஈஸியாக அந்த மக்களை வந்து ஈர்க்கிறாங்க. அந்த வகையில் பெண்களுக்கு பிடிச்சிருக்கலாம், எல்லா தரப்பினருக்கும் பிடிக்கும்.
அதைத்தான் அந்த அதாவது எல்லா தரப்பருக்கும் பிடிச்சிக்கிறதுக்கு என்னன்னு நான் ஆராய்ச்சி பண்ணி என் அறிவு கெட்டி நான் கற்றுக்கிட்டது, நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, ஆம்பளையாக ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனை இவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. இவங்க பண்ணுறது எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, ஊர் நாட்டில் சொல்லுவாங்க, அதாவது பொம்பளை சிட்டி பையன் அப்படின்னு.
ம்
அந்த மாதிரி கேட்டகரியில் இவங்களோட பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் இருந்துக்கிட்டு குழந்தையெல்லாம் தூக்குனா ஒரு ஆம்பளை குழந்தைய தூக்கி இப்படி வைக்கிறதுக்கு தப்பு, இப்படி போடணும் அப்படிங்கிறது.
ம்
இந்த இது சரவணா ஸ்டோரில் கட்டப்பையை தூக்கிக்கிட்டு இருக்கிறது வரைக்கும் ரைட்டு, லேடிஸ் பேக்கிங் தூக்கி நிற்பாங்க தெரியுமா, இந்த கேட்டகரியாக அவங்களோட இதெல்லாம் இருக்கிறதுனால நமக்குள்ளார ஒருத்தன் அப்படிங்கிற
ஓகே. அவங்க ரீச் ஆனது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த அவங்க ரீச் வந்து ரீச் ஆகிட்டு அவங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கு, அது வேறு. நம்ம இந்த இந்த இவங்களை வந்து இந்த சேனலையே முடக்கணும், அந்த வீடியோவை நீக்கணும் அப்படின்றது வந்து நியாயமான விஷயமா?
அதாவது நான் ஏன் அநியாயத்துக்கெல்லாம் இங்கே பேச வரலங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, நான் பெரிய அசிஸ்டாக பேசுகிற ஆள். ஆமாம், என்னடா நாமத்தை போட்டுக்கிட்டு இப்படி உட்காந்துட்டு பெரிய அசிஸ்ட்டு பேசிகிட்டு இருக்கியா நீ அப்படிம்பாங்க. என்ன எனக்கு பிடிச்சது என்னங்கிறது எனக்கு தெரியும்ல அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஆள் நான்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே, இதே வந்து லட்டு விஷயம் அவங்க பேசுனாங்க.
ம்.
எது லட்டுன்னா, திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பு சேர்த்துருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியாக இது என்ன போச்சு, அது இதை விட ஜாஸ்தியாக போச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஜாஸ்தியாக போய் கடைசியில் என்னாச்சு, அந்த வீடியோவை தூக்குனாங்க. அந்த வீடியோவை தூக்கிக்கிட்டு தூக்குனதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாங்க. இந்த லட்டுக்கு சம்மந்தப்பட்ட கம்யூனிட்டி என்ன, 3% இருக்கிற இந்த நாட்டில் 3% இருக்கிறது.
அது தேசிய அளவு பிரச்சனை. அது வந்து ஒரு கோவில், அது உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற இரண்டாவது மிகப்பெரிய கோவில். வேட்டிகன் சிட்டிக்கு அடுத்து இங்கே தான் அதிகமாக வருமானம் வரக்கூடிய ஒரு பணக்கார கோவில். அது அதோட இஷ்யூவே வேறு. ஆனால் இங்கே இந்த சாதிய மோதல்களால் இந்த ஆணவ கொலைக்கு விழிப்புணர்வு வீடியோக்கும் இதுக்கும் நம்ம எப்படி முடிச்சு போடுறது?
நீங்கள் முடிச்சு போடுறதுன்னு இல்லை, வீடியோ தூக்குறதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். முடிச்சு போடுறதுன்னு இல்லை, வீடியோ ரிமூவ் பண்ணுறதுக்கான விஷயம் அப்படிங்கிறது நீங்கள் கம்யூனிட்டி பேஸாக பார்த்தா இந்த ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைலாம் இருக்குது இல்லையா, அந்த பரம்பரைக்கு வந்து நீ ஆண்ட பரம்பரைன்னா உனக்கு மேலே ஒரு படிவில் மேலே நிற்கிற ஜாதி, அவன் உனக்கு மேலே ஜாதின்னா உனக்கு மேலே ஒரு ஜாதி இல்லாமல் இருந்ததுன்னா ரைட்டு.
ம் ம் ம்
உனக்கு மேலே ஒரு ஜாதி இருக்குன்னா நீ கீழ் ஜாதி போய் தானே.
ம். ஆமாம்
புரியுதுங்களா? நீ கீழே இருக்கிறவனை செய்தினா அவனுக்கு கீழே அவன் பார்க்குறான்.
ஆமாம்
நீங்கள் வந்து பறையரை வந்து கீழ் ஜாதின்னு நினச்சிடாதீங்க. பறையனுக்கு கீழே இன்னும் ஜாதிகள் இருக்குது. அந்த அடி, அதாவது தர வரைக்கும் நின்று படி ஒரு 100 படி வரைக்கும் இவங்க படிநிலை வச்சு ஜாதி பிரித்து வச்சிருந்தாலும் ஒவ்வொரு படியிலையும் நின்று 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 தரையில் நிற்கிறவங்க கூட பள்ளத்தை நோண்டி பள்ளத்தில் ஒருத்தன் நிற்கிறான்னு கை காட்டிகிட்டு இருக்கான்.
ஆமாம்.
அந்த ரேஞ்சுக்கு இங்கே ஜாதிகள் இருக்குது.
இங்கே நீயே ஒரு தாழ்த்தப்பட்டவன்னா அந்த தாழ்த்தப்பட்டவனை நான் வந்து மேலும் ம்.
ம். தாழ்த்தப்பட்டவனு தாழ்த்தப்பட்டவன் தான் நீ அப்படிங்கிற அந்த படிநிலை இருக்குங்கிற.
அந்த தாழ்த்தப்பட்டவனை இன்னொருத்தனை அவன் என்னை விட தாழ்த்தப்பட்டவன் சொல்கிறான். எல்லாமே இங்கே அப்போது ஷெட்யூல்டு தான். இங்கே எல்லாருமே ஷெட்யூல்டு. திரும்ப அடிக்கடிக்கு சொல்கிறது இதுதான், இங்கே எல்லாருமே பட்டியல் சாதி தான் அப்படின்றது.
கண்டிப்பாக.
ம்.
என்ன நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் ஒரு லட்டு பிரச்சனைக்கு ஒரு வீடியோ தூக்க வச்சீங்கல்ல, அது எதனால் தூக்கப்பட்டது, யாரால் தூக்கப்பட்டது அப்படின்னா ஒட்டுமொத்த சமுதாயமே சேர்ந்து தூக்க வச்சோம்னு சொல்கிறது தான். ஆனால் ஒரு 3% நிர்வாகத்தில் இருக்கிற கேரக்டர் தூக்க வச்சிருக்குங்கிறது அது ஊருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு பேசுகிறேன்.
ஆமாம். ம் ம்
நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஆண்ட ஜாதி பேண்ட ஜாதிக்கலாம் என்ன, நீ முடிஞ்சால் வீடியோ தூக்க வைங்க, அந்த society paavangal முடிஞ்சால் நீங்கள் தூக்கிடுங்க.
ம்.
இல்லை, இப்போ இந்த குரு பூஜைக்கு போகிற அந்த இது அந்த அலப்பறையெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போது நம்ம எப்படி அந்த விஷயத்தை கூட ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி, நியாயப்படுத்துகிற மாதிரி எங்களுடைய இதை எப்படி சொல்கிறது, எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, எங்களை புண்படுத்திட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்க பண்ணுறது தப்புன்றது உணர்ந்த மாதிரியே தெரியலையே, இவங்க பண்ணது தப்புன்ற மாதிரி அந்த ஆட்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த இல்லைங்க, நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஒரு விஷயம், ஒரு தங்கச்சி லவ் பண்ணதை அண்ணன் கண்டிச்சிருக்கான், புரியுதுங்களா? மெயின் மேட்டர் லவ்
லவ் பண்ணதை மட்டும் இல்லை, லவ் பண்ணது மாற்று சாதி மாற்று சமூகத்தினர்.
மாற்று சாதியெல்லாம் ஒரு விஷயங்க. மாற்று சாதிங்கிறதெல்லாம் வச்சு தான் ஆமாம், அதாவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் போய் ஒரு இடத்த போய் ஆக்குப்பை பண்ணி அவனை அடித்தானுங்க, ஒரு குரூப்பாக சேர்ந்து இது பண்ணானுங்க. அவன் தங்கச்சியை அவனால் அவன் லவ் பண்ணுறது ஏற்றுக்க முடியல.
ஆமாம்,
அவனோட கோபத்துக்கு போய் அவன் ஒரு மேன், ஒரு சிங்கிள் மேன் அடித்தான், கொன்னான். இதை வந்து ஒரு வீட்டில், ஒரு குடும்பத்தில், ஒரு ஊருக்குள்ளார நடந்த ஒரு சம்பவத்துக்கு கொலை எங்கே நடக்கலைங்கிறீங்க? எல்லா பக்கட்டும் எல்லாரும் கொலை நடந்துகிட்டு இருக்குது.
இது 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 இல்லை, அது நியாயப்படுத்த பார்க்குறீங்களா?
நான் நியாயப்படுத்தவே பார்க்கல, அதை தான் சொல்கிறேன்.
அப்படி மிளகா பொடி தூவி ஒருத்தனை வந்து
ஏங்க ஒரு விஷயங்க, சரிங்க,
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தான் ஆண்ட பரம்பரை வீரன் அப்படி அவன் வீரன் மாதிரி போஸ்ட்லாம் கொடுத்துருக்குறான். எப்படி கத்தியை வச்சு உனக்கு ஒரு ஐடியில் வேலை செய்கிறவனையே நீ மிளகா பொடி தூவி கோழத்தனமாக அவன் எங்கேயாவது திருப்பி அடிச்சு, இவன் கையில் அருவா இருக்குது, அவன் பேர் ஹேண்டில் நிற்கிறான், திருப்பி ரெண்டு சொல்லிட்டு சொல்லிட்டு மூஞ்ச கீஞ்ச உடச்சிட போகிறான்னு பயத்தில் கோழத்தனமாக பண்ணவன் இந்த பண்ண ஒரு கொலை சாதிய ஆணவ கொலை.
இல்லைங்க, நீங்கள் மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்கிறேன். ஏங்க நீங்கள் அதைத்தாங்க கோழைங்க.
இதை வந்து எங்கே நடக்கலை கொலைன்னா, கொலை நடக்குது. இப்போ ஒரு காவலரை கூட வெட்டினாங்க.
ஒரு விஷயம்,
ஆணவ கொலையை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆணவ கொலைங்கிறதே லிஸ்ட்டுக்குள்ளாரே நான் வச்சுக்கல. நான் வந்து ஒரு அண்ணன் எமோஷனாக ஒருத்தனை போட்டாங்கிறது தான் என்னோட ஃபீல். அதை வந்து நீங்கள் வந்து கட்சியெல்லாம் சேர்ந்து அதை ஆணவ கொலையாக ஆக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம்.
அவன் அந்த அந்த பெண் வந்து
ஒருத்தன் வந்து இப்போ போலீஸ்காரங்க அதே ஒருத்தனை ஏன் கம்பத்தில் கட்டி வச்சு அடித்தாங்க? அவனை அவுத்து விட்டு அடித்தா என்ன நிலைமையாயிருக்கும்? அப்போ போலீஸ்காரங்களுக்கெல்லாம் அந்த தைரியம் புரியல. நீங்கள் மிளகா பொடி போடுறதும் போலீஸ்காரங்க கட்டி வச்சதுக்கு என்ன வித்தியாசம் இருக்க போகுது?
ம்
அஜித்துன்னு ஒருத்தன் செத்தான்ல, கட்டி வைக்காமல் அடிச்சிருங்களா?
ஆமாம் ம்
அடித்தா என்ன நிலையாயிருக்கும்? எத்தனை அடி தாங்கும்?
அடிதான் வாங்கியிருப்பான், அடிதான் வாங்கியிருப்பான்.
அடிதான் வாங்கியிருப்பான் இல்லைங்க.
காவலர் 5 பேர் அடிச்சாங்க. அந்த ஒப்பீடு இந்த ஒப்பீடு சரியில்லாத ஒப்பீடு. இவன் இந்த Surjith வந்து மிளகாய் பொடி தூவி கொலை பண்ணது ஒரு மிளகாய் பொடி வீரன் சொல்லி பரவலாக அவனை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒப்பிடுங்க.
இப்போ கூட கோர்ட்டில் ஆஜர்படுத்தும் போது அழுகுற மாதிரி வந்துட்டு கேமரா இல்லை அப்படின்ட்டு அப்படியே ராஜ நட போட்டு போயிட்டுருக்கான். அவன் மனசில் இன்னொன்று என்னென்னா, கோழத்தனமாக ஒரு கொலை பண்ணாலுமே நம்ம ஆண்ட பரம்பரை அப்படின்னு வீரனாகவே தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு தான் எதிர்காலத்தை தொலைச்சிட்டு சிறையில் இருந்துக்கிட்டு இருக்கான். இங்கே அந்த பெண் வந்து இவங்களை விட மேல் சாதி யாரையாவது காதலிச்சிருந்தா இந்த கொலை நடந்திருக்காது.
ம்.
ஓகேவா? இவங்களை விட கீழ் சாதின்ற ஒரு எண்ணத்தால் தான் இந்த கொலை நடக்குது.
நீங்கள் எப்படி பார்க்குற என்னென்னா, ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு சப்போர்ட்டாக நான் நீங்கள் பேசுகிறது மாதிரியும் நான் இல்லைங்கிறது மாதிரியுமா இந்த கான்வர்சேஷன்ஸ் இருக்குது. நான் அப்படி கிடையாது.
அதுதான் ஆக்சுவலாக நம்ம பேசுறது வேற, ஆனால் அந்த சம்பவம் இதுதான்.
ஆஹா, நான் சொல்ல இல்லை, நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்த பணக்கார பெண், நல்லா தெரிஞ்சுக்கணும், மிக மிக பணக்கார பெண், புரியுதுங்களா? அந்த பெண் வந்து ஒரு தேவரில் சோத்துக்கு வழி இல்லாமல் ரேஷன் கடையில் வாங்கி சாப்பிட்ற ஒரு பையனை காதலிக்குதுன்னா அந்த பறையர் சமுதாயத்தை அண்ணனோ அப்பனோ ஏற்றுப்பானா?
அவங்களே ஏற்றுக்க மாட்டாங்க, கொலை தான் பண்ணுவாங்கன்றீங்க.
பணம் தான் இங்கே நிர்ணயிக்குது. மேல் சாதி கீழ் சாதிங்க தான் கிடையாது, பணம் தான் இங்கே.
ம் ம்
பணம் இல்லாதவன் கீழ் சாதி, பணம் இருக்கிறவன் மேல் சாதி.
ம்
இந்த ஒப்பீடுக்குள்ளார தான் வாழ்க்கையோட பயணங்கள் எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்குது. புரியுதுங்களா? இதே வந்து அந்த ஆணவ கொலை ஈணவ கொலைங்கிறீங்களே, அவன் இப்போ செத்து போனவங்கிற இருக்கான்ல, அவன் வந்து ரொம்ப பணக்காரனாக இருந்திருக்கட்டுமே, என்ன நடந்திருக்கும்?
ம் என்ன இருக்கும்?
அப்படியே கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க.
அப்போது இது ஒரு சந்தர்ப்பவாதம் தான். இந்த சாதின்றதே அதீத பணம் இருந்திருந்தால் கண்டுக்காமல் போயிருப்பாங்க.
கண்டுக்காமல் விட்டுருவாங்க.
இது கேவலமாக இல்லையா?
ஏங்க
அவங்க அம்மா அப்பா போலீஸு, ஓகேவா? அவங்க அப்பாவையும் இதில் கைது பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவும் இதுக்கு உடந்த அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன்லலாம் வச்சு கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, மிரட்டியிருக்காங்க. இப்போ பணம் இருந்திருந்தால் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னும் போது அங்கேயும் சாதி தான், பணத்துக்காக அந்த சாதியை விட்டு கொடுக்குறாங்க. அப்படி தான் நான் இதை பார்க்கணும்.
அதை தான் சொல்கிறேன், நான் ஜாதியை விட மேலே இருக்கிறது பணம்.
ம்
பணத்தோட மதிப்புக்கு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நானே வந்து அந்த ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த வீடியோ நீ டெலீட் பண்ணிட்டேன்னா நான் நாம போடுறதே விட்டுறேன்டா.
ம் ம் ஓகே.
இது சவாலாகவே நான் சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன்.
டெலிட் பண்ண.
உங்களால் இந்த வீடியோவை டெலீட் பண்ண முடிஞ்சிருச்சுன்னா, டெலீட் பண்ணிட்டீங்கன்னா நாமும் போடுறதை விட்டுறேன்.
ம்
இது சவாலாக சொல்கிறேன்.
ஓகே.
முடியாதுங்க, எனக்கு தெரியும்.
ம்
எல்லாமே இங்கே மேலே கீழேங்கிறது பணத்தோட அடிப்படையில் தான் இருக்குது ஜாதிகள். இங்கே ஜாதி வந்து உயர்ந்த ஜாதி கீழ் ஜாதிங்கிற ஜாதி அடிப்படையில் கோவப்படுறான்னு சொல்கிறது வந்து என்னால் அது வந்து ஒரு விஷயம். நீங்கள் ஊர் சைட்லலாம் முன்னாடி தான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பிசி கேட்டகரி பீப்புள்ஸ் வந்து அவங்கள்ட்ட நிலப்படங்கள்லாம் இருந்தது. இன்றைக்கி வந்து எஸ்சி கேட்டகரி பீப்புள்ஸ் தான் நிலங்கள் இருக்குது.
ம்
இவன் அவன்கிட்ட போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இங்கே மேலே கீழேங்கிறது என்னென்னா பணத்தோட அடிப்படையில் தான் இருக்குது. பணம் இருந்ததுன்னா எல்லாமே சரிங்க. இங்கே எல்லாமே ஒத்துக்கிட்டு எல்லாம் ஒன்னோட ஒன்றா மாமன் மச்சான், ஒரு புள்ள பத்ததுக்கப்புறம் மாமன் மச்சான் மாப்பிள்ளை யாருக்கும் தெரியாமல் நைட்டில் வந்துட்டு போவாங்க.
இல்லை, நீங்கள் தென் மாவட்டங்கள் சைடு இப்போ பயணம் பண்ணி நேரடியாக பார்த்துருக்கீங்களா இல்லையோ, அங்கே தொடர் கதையாக இருக்குது இந்த ஆணவ படுகொலைகள்.
இல்லைங்க,
அதுக்கப்புறம் பணம் இருந்தால் அதை கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அது ஒரு எக்ஸப்ஷன் கேஸாக ஏதோ ஒன்றுத்தை தான் இது பண்ணலாம்.
ஏதோ ஒன்றுன்னு இல்லைங்க, எல்லாருமே அப்படிதாங்க இருக்காங்க.
ஆனால் இவங்க செய்கிற அட்டுழியங்கள் இதுக்கு வந்து இந்த கோபி சுதாகர் வீடியோவில் இரு சமூகத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற வகையில் இது இருக்கு, அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னா, நீங்கள் வந்து மிளகா பொடி தூவிட்டு ஏன் பண்ணுற, அவன் கையிலையும் ஒரு கத்தி கொடுத்து சண்டை போட்டிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னது வந்து ரெண்டு சமூகத்துலேயும் எப்படி வெறுப்பை தூண்டி சண்டை போடுவாங்க, அதே மாதிரி கத்தி சண்டை போடுவாங்க. கத்தி சண்டைன்னா பழைய கத்தி சண்டை, இப்போ புதுசாக கத்தி சண்டைக்கு வேற ஒரு இது இருக்குது.
கிடையாதுங்க. புரியுது புரியுது. ஆ புரியுது புரியுது. இது இந்த நோக்கத்துல எல்லாம் அவனுங்க பண்ணலைங்க. அவனுங்க ஒரு என்டர்டெய்னர், அது என்டர்டெயின் பண்ணியிருக்கானுங்க, அவ்வளவுதான்.
ம்.
இந்த நோக்கம்லாம் வச்சு பண்றதுன்னு இல்லை.
அவங்களுக்கு அது ஒரு கண்டென்ட்டு.
அவனுக்கு பொறுத்த வரைக்கும் டெய்லி போடுறது மாதிரி இது ஒரு கண்டென்ட். அட் பர்சன்ட்ல எது நல்லா டாப் லெவலில் இருக்க நியூஸாக இருக்கோ அதை எடுத்து அவன் கண்டென்ட்டாக போடுறான்.
ம் ம் ம்
அதுதான் அவன் பொழப்பு. அதை வச்சு தான் அவன் சம்பளம், அதை வச்சு தான் சம்பளம் கொடுக்குறான், சம்பளம் வாங்குறான், அதை வச்சு தான் அவன் பொழப்பு நடத்திக்கிறான். புரியுதுங்களா? இப்போ திரைப்படம் எடுக்கிறவன், இப்போ இவன் இருக்கான்ல, யார், மாரி செல்வராஜ், அவன் படம் எடுத்தான்னா அவன் அது சார்ந்தவே படம் எடுக்கணும்னு கிடையாது. அவனுக்கு தெரிஞ்சது அது, அவன் வாழ்ந்த வாழ்வியல் அது, அதை படமாக எடுத்து காட்டுறான்.
ம்.
அது நீங்கள் கொண்டாடுறது மாதிரி. சரி, இங்கிட்டு பார்த்துங்க, மோகன்ஜின்னு ஒருத்தன், அவனுக்கு தெரிஞ்சதான் படம் எடுக்கிறான்.
ஆ.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் மிக்ஸ் பண்ணி நான் ஜாதி ரீதியாக ஒரு படம் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
படம் பார்க்குறவன் பயப்படுறாங்க, ஆமாம் என்ன நடக்குமோ அப்படின்னு.
ஓகே. ம் ம்.
சீரியஸாக நான் ட்ரெய்லர் கூட உங்களுக்கு கொடுக்குறேன், முடிஞ்ச அந்த இதில் போட்டு விடுங்க.
ஓகே.
ஏன்னா ட்ரெய்லராக இல்லை, ஒரு சின்ன ஒரு கிளிப் ஒன்று கொடுக்குறேன்.
கம்யூனிட்டி பயப்படுறவன் நம்ம சாதியில் இருக்கக்கூடாதுடா. பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறப்ப என்னைக்கு ஜாதியை கேட்காம இருக்கானுங்களோ அன்னைக்கு தான் இந்த சண்டை நிற்கும்.
ம் ம்.
ஆமாம், நான் ஜாதியை எப்படி புரிதல் வச்சுருக்கேன்னு இருக்குது.
இல்லை, இப்போ மோகன்ஜியும் மாரி செல்வராஜ் அவங்க வாழ்வியல் அவங்க சித்தாந்தத்தை படமாக காட்டுறாங்க. நான் கோபி சுதாகருக்கு இது சித்தாந்தம் கிடையாது, இது ஒரு கண்டென்ட்.
கிடையாதுங்க, கிடையவே கிடையாதுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துக்கு இது கருத்து சொல்கிற இடமும் அவங்க அப்படியெல்லாம் யோசிக்கலை. ஜஸ்ட் ஃபார் அவங்களுக்கு ஒரு கண்டென்ட்டு,
இதை எடுத்து நம்ம வீடியோவாக பண்ணி போட்டால் ரீச் வரும் நம்மளுக்கு.
அவ்வளவுதான். நம்மளுக்கு ஒரு காசு கிடைக்கும், அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி அவங்க உட்காந்து அவங்க பண்ண ரூட் எல்லாமே லேடிஸுங்களை சீரியல் பார்க்குற பொம்பளைங்களெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண வைக்கணுங்கிற நோக்கத்தில் தான். பொம்பளைங்க பார்க்க வேண்டியதெல்லாம் ஆம்பளை உட்காந்து பார்த்துட்டு ஏன்டா டென்ஷன் ஆகுறீங்க?
ஓகே.
புரியல எனக்கு. புரியுதுங்களா?
ம் ம்.
அதெல்லாம் பொம்பளைங்க கண்டென்ட்ரா. அவங்க பொம்பளைங்க
மேக்சிமம் அப்படி தான். இந்த மிக்சி அரைக்கிறது அது இதுன்னு
அதை தாங்க அவங்க பொழப்பாவே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாமியார் மருமக சண்டை, அது பெருவாரியாக பண்ணது.
ஏங்க
அது இது இப்போ பேசு பொருளாக இருக்குன்ட்டு இந்த ஒரு கண்டென்ட்.
இதை பண்ணிவிட்டாங்க.
ஓகே.
அதை வந்து இவங்க தூக்கி பிடிச்சிக்கிட்டு இவங்க நடத்துறது இருக்கே.
அப்போ இவங்க தான் இன்னும் ரீச் கொடுக்குறாங்கன்றீங்க, இன்னும் ஃபர்தராக வியூஸ் போக வைக்கிறது.
ஏங்க எவன் போக வைக்கிறது இவங்க தாங்க. அது ஒரு ஜஸ்ட் ஃபார் கண்டென்ட்டாக முடிஞ்சிருக்கும். இவங்க தூக்கிக்கிட்டு இந்த கோயம்புத்தூரில் வக்கீல் கிளம்புறதும், இப்போ வக்கீல் இது ரஜினியை திட்டியே இந்த இது பாமக கட்சி தலைவர் இருக்கார்ல, அவர் பேர் மறந்து போச்சுங்க ஐயால, ராமதாஸ்.
ராமதாஸ் ஐயா
இப்போ ரஜினியை திட்டியே பெரிய ஆளானார் அந்த தான்.
அவரோட உழைப்பு எங்கே இருக்குது?
உழைப்பு ஏங்க, ஒரு விஷயங்க, உழைப்பு ரைட்டுங்க. ரஜினியை ஏங்க திட்டணும்?
வளர்ச்சி.
அவர் திட்டுறாரு சொல்லி நான் திட்டிட்டு இருக்கேங்க ஐயா. இல்லை நான் அப்படியே தானே இருக்கேன், அந்த ஆள் பெரிய ஆள் ஆயிட்டாரா?
ஓகே.
ஆமாம், ரஜினி அடிக்கடி நான் பேசுகிறேங்க, ஆக முடியலங்க.
ம்.
ஆமாம், அதனால உடனே சொல்லுவாங்க, ஏ ஐயா பேசுறது மாதிரி பேசுவியா நீ அப்படின்னு.
ஓகே.
ஐயா கதையே இப்போ நாறிட்டு இருக்கு, அது வேற விஷயம்.
ஓகே.
சரி, அந்த விஷயம் விட்டுருவோம்.
அப்போது இந்த கோபி சுதாகரை இன்னும் பெருவாரியாக எல்லார்கிட்டேயும் போய் கொண்டு போய் சேர்க்கறது, அந்த வீடியோக்கு இன்னும் அதிகமாக வியூஸ் கொடுக்கறது, இந்த வீடியோவை தூக்கணும்னு, இந்த வீடியோவை யார் தூக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்க தான்.
நம்ம ஆண்ட பரம்பரையும் பேண்ட பரம்பரையும் தான், வேற எதுவுமே கிடையாது. ஆமாம், வீடியோ தூக்குறத பற்றி இல்லை, நான் மறுபடியும் சேலஞ்ச், அதாவது சவால் விடுறேன். ஆமாம், உங்களால் முடிஞ்சால் தூக்குங்கடா வீடியோவை.
ஓகே, தொடர்ச்சியாக பேசுவோம்.
ஆமாம், நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.